ஆன்மீக மெய்யன்பர்களுக்கு நல்லாசிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். இன்றைய தினம் மூன்றாவது தந்திரத்திலே பிராணாயாமம் என்கின்ற தலைப்பிலே ஒரு நல்ல பாடலை இப்பொழுது பார்க்க இருக்கின்றோம். அதாவது இட்டத வீடில் அகலாதே ரேசித்து புட்டி பட தச நாடியும் பூரித்து கொட்டி பிராணன் அபானனும் கும்பித்து நட்டங்கு இருக்க நமநிலை தானே. இட்ட அதாவது வீடு அப்படின்னா நம்ம உடம்பு என்கின்ற வீட்டுக்குள்ள உயிரை இறைவன் வச்சிருக்கிறார். அதனாலதான் இட்டத வீடு, அந்த வீட்டுக்குள்ள இட்டது எது? உயிர். அகலாதே ரேசித்து, அந்த உயிரை விட்டு அகலாமல் ரேசகம் செய்து, புட்டிப்பட தசநாடியும் பூரித்து கொட்டி பிராணன் அபானனும் கும்பித்து நட்டங்கு இருக்க நம நிலை தானே. இருக்கிறதுல பாடலே மிக ஒரு சிறப்பான ஒரு பாடல். அதாவது நம்ம உயிர் நம்ம உடம்பை விட்டு அந்த இட்ட உயிர் அது வந்திருக்கிறது. அந்த உயிருக்கு அந்த உடம்பிலே இந்த உயிர் வந்திருக்கிறது. அந்த உயிரோடு ரேசித்து, ரேசகம் அப்படின்னா மூச்சு உள்ளே இருந்து வெளியில வருவதற்கு பேரு ரேசித்து. உள்ளே மூச்சு உள்ள போனா அது பூரகம்னு பேரு. உள்ளே பிராணனை நிறுத்தி வச்சா அது வந்து கும்பகம்னு பேரு. இப்ப இங்க என்ன சொல்றாருன்னா, இந்த உயிர் இந்த உடம்புல இருக்கிறது. இட்டது அவ்வீடில் அகலாதே ரேசித்து புட்டிப்பட தசநாடி. உடம்புல வந்து தசநாடி இருக்கு, அது புட்டி பாம்பாக அது இருக்க வேண்டும். அதாவது வெளியில இருக்கிற பாம்புக்கும் புட்டி பாம்புக்கும் என்ன வித்தியாசம்னா, புட்டி பாம்புல அடங்கி இருக்கும், வெளியில இருக்கிற பாம்பு வந்து அடங்காத பாம்பா இருக்கும். அவன் புட்டி பாம்பு மாதிரி இருக்கிறான் அப்படின்னு சொல்லுவாங்க. புட்டி பாம்புனா வளர்க்குற பாம்பு, அது சொன்ன பேச்செல்லாம் கேட்கும். அதுபோல தச நாடியும் அதன் போக்கிலேயே அது இருப்பதை புட்டிப்பா புட்டிப்பட அப்படிங்கிற ஒரு வார்த்தையே அது உரையாசிரியர்கள் யாரும் அதை வந்து புட்டிப்பட அப்படிங்கிறதுக்கு யாரும் கவனிக்கல. அது வந்து ஏன் அப்படின்னா உரை எழுதியவர்கள் யாரும் அந்த பிராணாயாமம் பண்ணியிருந்தாங்கன்னா அது தெரியும், அது எவ்வளவு சேட்டை பண்ணும் அந்த தச நாடி. அந்த தச நாடியில வந்து அந்த தச நாடியும் முதல்ல தச நாடினா என்ன அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சு கொள்வது நல்லது. தச நாடி அப்படிங்கிறது என்னன்னா, சூரியகலை சந்திரகலை உங்களுக்கு தெரியும். சுழுமுனை அப்படிங்கிற மூன்று நாடியும் உங்களுக்கு தெரியும். மூன்று நாடியும் உங்களுக்கு தெரியும். ஆனா அதை அல்லாமல் மிச்சம் ஏழு நாடி இருக்கு. அது அவ்வளவு முக்கியத்துவம் இல்லாததுனால இந்த மூன்று நாடியை வந்து முக்கியமானதாக எடுத்துக்கொள்வார்கள். அது என்ன அதாவது வந்து என்ன என்னென்ன நாடிகள் இருக்கு அப்படிங்கிறத நீங்க தெரிந்து கொள்வது நல்லது. சூரியகலைன்னா உங்களுக்கு தெரியும். சந்திரகலை அப்படின்னு ஒரு கலை இருக்கிறது. சுழுமுனை அப்படின்னு ஒரு கலை இருக்கிறது. புருடன் அப்படி ஒரு நாடி இருக்கு. காந்தாரின்னு ஒரு நாடி இருக்கு. அத்தி அலம்புடை, அத்தின்னு ஒரு நாடி, அலம்புடைன்னு ஒரு நாடி, சங்கினின்னு ஒரு நாடி, சிங்குவை, குகுதை அப்படிங்கிறது பத்து நாடிகள். இந்த பத்து நாடியில வந்து மூணு நாடி ரொம்ப முக்கியமானது. அதுதான் வந்து சூரியகலை, சந்திரகலை, சுழுமுனை. இந்த மூன்று நாடியில ரொம்ப முக்கியமானது என்பது என்பது எதுன்னா அது சுழுமுனை நாடி. சுழுமுனை நாடி தான் வந்து ரொம்ப முக்கியமான நாடிகள்லேயே மிக சிறப்பான நாடி. இங்க என்ன சொல்லுகிறார்? அந்த புட்டிப்பட தச நாடியும் பூரித்து, பூரித்து அப்படின்னா உள்ளே வாங்கியதை வாங்கி கொண்டு, பூரித்தல் அப்படின்னா சுவாசத்தை உள்ளே அனுப்புதல்னு பேர். ரேசகம் செய்யும் போது உயிர் வெளியில போகா, உயிர் சக்தி வெளியில போகாம ரேசகம் செய்யணும். புட்டிப்பட தசநாடியும் ஒடுங்கி பூரித்தல் செஞ்சா கொட்டி பிராணனும் அபானனும் கும்பித்து. இங்க வந்து பூரகம் வந்துருச்சு, ரேசகம் வந்துருச்சு. அடுத்து வந்து பிராணனை அபானனை கும்பித்து நட்டங்கு இருக்க, நட்டு அங்கு இருக்கதான் நட்டங்கு இருக்க அப்படின்னு வந்துடும். நட்டு அங்கு இருக்க நமநிலை தானே. பயிரை நட்டு வைக்கிறோம் அப்படின்னு சொல்றோம்ல, அது மாதிரி பிராணனையும் அபானனையும் பிடிச்சி நிறுத்தி வைக்கிறது தான் நட்டு வைத்தல். நடவு நட வேண்டும், நடவு வயல் விவசாயிகளுக்கெல்லாம் தெரியும். நெற்பயிரை நட வேண்டும், அதான் நட்டு அங்கு இருக்க நமநிலை தானே. இங்க ஒரு முக்கியமான செய்தி என்னன்னா, இந்த ரேசகம் பூரகம் இதை பத்தி நீங்க நல்லா தெரிஞ்சுக்கணும்.
அப்புறம் இந்த ப பிராணன் அபானன் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். இந்த பிராணன் அபானன் அப்படின்னு இதுதான் பிராணாயாமத்தினுடைய முக்கியமான ஒரு அங்கம். அப்போ ஒரு yogi என்ன பண்றாரு முதல்ல அப்படின்னா, அந்த உயிர் அந்த உயிர் சக்தி வெளியே போகாம ரேசகம் செய்யணும். புட்டி பாம்பு போல தச நாடியும் உள்ளே அடங்குவது போல பூரித்தல் செய்ய வேண்டும். பிராணனையும் அபானனையும் கும்பித்தல் செய்ய வேண்டும். இதுதான் ஒரு பிராணாயாமம். இந்த நாலு வரியில சொல்றதை நீங்க அனுபவத்துக்கு கொண்டு வர்றதுக்கு எப்படியும் குறைஞ்சது பதினஞ்சுல இருந்து ஒரு இருபது வருடம் பிடிக்கலாம். அதே நாலே வரியில போற போக்குல அப்படியே தூக்கி போட்டு போயிட்டே இருக்காரு. இப்ப பிராணனும் அபானனும், பிராணன் என்ன வேலையை செய்யுது அப்படின்னா, நம்ம உடம்புல உடம்புக்கு எல்லா ரத்தத்தையும் கொண்டு போய் சேர்க்கிற வேலை, எல்லா தசைகளுக்கும் எல்லா இடத்துக்கும் கொண்டு போய் சேர்க்கிற வேலையை அந்த ரத்தத்தோடு அந்த பிராணன் இருக்கும். அது மாதிரி உடம்புக்குள்ள இருக்கிற கழிவுகளை வெளியேற்றுற வேலையை எல்லாத்தையுமே வந்து அபானன் இருக்கும். அந்த எருவாய்க்கு பக்கத்துல அது அந்த அபானன் இருந்து அது செயல்படுகிறது. உடம்புக்குள்ளேருந்து ஒண்ணு வெளியே வரணும் அப்படின்னா அது அபானனுடைய செயல். உடம்பு பூரா பரவி இருக்கிற அந்த ரத்தத்தை கொண்டு போற செயலை பிராணன் செய்கிறது. இப்ப நட்டு அங்கு இருக்க நமநிலை தானே. அப்ப இது இந்த வேலையை நம்ம உடம்புல எல்லாருக்கும் நடந்துகிட்டு இருக்கு. இது யமன் இல்லை அப்படி நமன் இல்லை அப்படிங்கிறாரு. அப்ப சாவுங்கிறது ஒண்ணு வராது அப்படிங்கிறாரு. எதனால இந்த சாவு நிறுத்தப்படுது அதை முதல்ல நம்ம பார்க்கணும். வயசு ஆக ஆக பிராணனும் அபானனும் கெட்டு போயிடும். இப்ப பாத்தீங்கன்னா சில பேருக்கு வந்து காலில் வந்து பச்சை நரம்பா இருக்கு, காலில் அப்ப காலு வரலையும் ரத்தம் போறது மேல் மேல் நோக்கி அது மீண்டும் இதயத்துக்கு வராது. அப்ப அந்த ரத்தம் அசுத்த ரத்தமாக கீழேயே தங்கி அவங்களுக்கு காலில் வந்து நரம்பு சுருட்டு மாதிரி வந்து புண்ணு வந்துச்சுன்னா ஆறவே ஆறாது. அந்த கெண்ட காலுக்கு கீழே வரும், அப்படியே புண்ணா மாறிடும். அப்ப பிராணன் சரியாக நடைபெறவில்லை. அதே போல அபானன் அப்படிங்கிறது சொல்லவே வேண்டாம். வயசான காலத்துல எல்லாருக்குமே பிரச்சனை என்ன அப்படின்னா கான்ஸ்டிபேஷன், மலச்சிக்கல், மலம் வெளியேறாது, அபானன் கெட்டு போயிடும். அதே மாதிரி வியர்வை வெளியே வராது, அப்ப கழிவு வெளியேறாது. நம்ம உடம்புல வந்து டாக்டர்கிட்ட போனால் அவங்க வந்து ரொம்ப டாக்ஸின் நிறையா இருக்கு, அதெல்லாம் வெளியேற்றணும் அப்படின்னா அது எல்லாம் வந்து கட்டிகள் எல்லாம் வரும், தசையிலெல்லாம் கட்டிகள்லாம் வரும்.
கட்டி வந்து உடஞ்சி அப்படியே சலமா மாறும். இதெல்லாம் என்னன்னா அந்த கழிவுகள், தசையில இருக்கிற கழிவுகள். இந்த பிராணனையும் அபானனையும் கும்பித்து என்ற ஒரு செயல் தொழில் அது ஒழுங்காக நடந்து இருக்கும் நடந்து கொண்டு இருக்கும் பட்சத்தில் அந்த உடம்புல ஒரு பிரச்சனையும் வராது. அதனாலதான் நட்டு அங்கு இருக்க நம்ம நிலை தானே அப்படிங்கிறார். இப்ப ஆரம்பத்துல இட்டத வீடில் அகலாதே ரேசித்து, அந்த ரேசகம் செய்யும்போது ரேசகத்தினாலதான் மனிதனுடைய உயிர் பார்த்தா ரேசகம் தான் அன்னைக்கு பேசிக்கிட்டு போது பன்னெண்டு அங்குலம் அப்படிங்கிறவன், இந்த பன்னெண்டு அங்குலங்கிறது எதுக்கு அப்படின்னு சொன்னா வெளியில போற மூச்சு தான். அந்த பன்னெண்டு அங்குலம் நம்மளுடைய உயிர் வெளியில போய் உள்ளர வெளியில போயிடுச்சு அப்படின்னா நம்மளுடைய மூச்சு காற்று நம்மளுடைய மூக்கை விட்டு மூக்கு நுனி வரலையும் நாலு அங்குலம், அந்த மூக்கு நுனிக்கும் அந்த புருவ மத்திக்கும் இடையில நாலு அங்குலம். அப்ப மூக்கு விட்டு வெளியில எட்டு அங்குலம் போணுச்சு அப்படின்னா உயிர் வேகமாக அந்த உயிர் சக்தியை நாம் இழந்து விடுகிறோம்ங்கிறத இந்த பாடல்ல ரொம்ப அழகாகவே சொல்றாரு. இட்டத வீடு, அந்த உயிரை நீங்க காப்பாற்றணும் அப்படின்னா பன்னெண்டு அங்குலத்தை அப்படியே குறைச்சி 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 ரெண்டு அங்குலம் மூணு அங்குலம் ஒரு அங்குலத்துல சுவாசம் பண்றது மாதிரி பண்ணோம்னா உயிர் சக்தி நம்ம உடம்புல நிறைய, அந்த ரேசகங்கிறது ரொம்ப முக்கியம். பூரகம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னாக்கா தசநாடியை வந்து பக்குவப்படுத்த வேண்டும். அதன் போக்குல அது இருக்கும். அப்ப அது படம் எடுத்து ஆடும் பாம்பு ஒத்த நாடிகள் இதெல்லாம் வந்து சொன்ன பேச்சு கேட்காம நம்ம உடம்புக்குள்ள அது சேட்டையை செய்யும். அந்த சேட்டையை செய்கிற அந்த தசநாடியை பக்குவப்படுத்துவது என்பதுதான் ஒரு குருவினுடைய பயிற்சி. நீங்க ஒரு மூச்சையே அப்படி இழுத்து நிறுத்துனீங்கன்னா கொஞ்ச நேரத்துல ஒரு ஒரு நிமிஷம் ஒன்றரை நிமிஷம் ரெண்டு நிமிஷம் புஷ்ஷுன்னுட்டு அது வெளியில வெளியேறும்போது மெதுவா வெளியேறாது, ஒரே நேரத்துல அப்படியே உடச்சிக்கிட்டு வெளியில போறது மாதிரி போகும். ஆக இங்க திருமூலர் என்ன சொல்றாரு அப்படின்னா அந்த பிராணனையும் அபானனையும் எப்படி கும்பகம் கும்பகம் செய்ய வேண்டும் என்பதுதான் ஒரு யோகியினுடைய பிரதான பணியாக வாழ்வியலில் நாம் கடைபிடிக்க வேண்டும். இதை ரெண்டையும் நீங்க சரிப்படுத்திட்டீங்க அப்படின்னாக்கா நீங்க வந்து ஆயுளை கூட்டிக் கொள்ளலாம் என்பதுதான் இந்த பாடலுடைய ஆழ்ந்த பொருள். இட்டத வீடில் அகலாதே ரேசித்து புட்டிப்பட தச நாடியும் பூரித்து கொட்டி பிராணன் அபானனும் கும்பித்து நட்டங்கு இருக்க நம்ம நிலைதானே என்று திருமூலர் நம்மளுக்கு தெளிவாக அறிவுறுத்தி உள்ளார்.
ஆகவே வந்து வாழ்க்கையில நாம் ஏதோ ஒரு எந்த வகையிலாவது நம்மளுடைய பிரயத்தனம் கடுமையாக இருக்கும் பட்சத்தில் பிராணனும் அபானனும் நாம் நிலைநிறுத்துவதற்கு வல்லமை பெற்று இருக்கும் பட்சத்தில் நிச்சயமாக நீங்கள் இந்த உலகத்தில் நாம் நினைத்த அளவுக்கு நம்மளுடைய ஆரோக்கியத்தை தக்க வைத்துக் கொள்ள முடியும் என்பதுதான் அந்த பாடல். நமன் இல்லை தானே அப்படிங்கிறார். ஆகவே இங்க ரொம்ப முக்கியமானது என்ன அப்படின்னா தசநாடியை, இந்த பாடல் என்ன சொல்ல வர்றார், தசநாடியை முதல்ல வந்து ப புட்டிப்பட, அந்த எப்படி புட்டி பாம்பு மாதிரி நம்ம அதை பக்குவப்படுத்தி வளர்த்துடணும். ஏன்னா அது அது அதன் போக்கிலேயே இருக்கும். அதை நாம் சரி செய்து அந்த பிராணனையும் அபானனையும் நாம் இணைத்து நமது உடம்புக்குள்ளேயே நாம் பக்குவம் செய்வீர்களே என்றால் உங்களுக்கு எத்தனை ஆண்டுகள் வேணாலும் உங்களுடைய ஆயுளை கூட்டிக் கொள்ளலாம் என்பதுதான் அந்த பாடல். இதன் பேரிலே உங்களுக்கு ஏற்படுகின்ற சந்தேகங்களையும் இதன் பேரிலே ஏற்படுகின்ற குழப்பங்களையும் நீங்கள் கேட்டு தெரிந்து கொள்ளலாம். நல்லது. ஆசிகள்.